இது இப்போ இது சங்க சுத்தி விடுவேன். யார் பக்கம் ரெண்டு டைமுக்கு மேல வருதோ அவங்க மேல பேய் கம்பல்சரி இருக்கு. அவங்களுக்கு சா பேய் வச்சு பிடிச்சி சாமி ஆட்டணும்.
சாமி ஆட்டம், ஒரு சாமியாடி பேய விரட்டணும்.
சரியா சரியா? என்ன ஸ்ரீமா
சரி சரி, சும்மா இரு.
ஒண்ணு இல்ல, உட்காரு. ஆ ஆ இங்கிட்டு வந்துங்க.
சும்மாடி,
ஸ்ரீமா தான் தெரியும், இங்கிட்டு வந்துங்க. ரெடியா?
சும்மா சும்மா
ரெடியா? எல்லாம் சாமியை கும்பிட்டுங்க. அவங்களுக்கு நேரம் வரக்கூடாதுன்னு சாமியை கும்பிட்டுங்க.
கும்பிடு, கையெழுத்து கும்பிடு.
ஒண்ணு இந்த ஒரு தடவை வந்துச்சுன்னா ஸ்ரீமா மேலதான் பேய் இருக்கு. இப்ப இல்ல இவன் மேல.
இல்ல இல்ல இல்ல, சும்மா அந்த உட்காரு, சும்மா
வா வா, இங்க வந்து உட்காரு. வா, ஒண்ணு இல்ல, வந்து உட்காரு.
சும்மா விளையாட்டு விளையாடுமா.
வா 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 வா,
இந்த விபூதி பூசிக்கிறேன்.
உட்காரு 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 உட்காரு.
உட்காரு.
விளையாட்ட விட்டு எந்திரிக்க கூடாது. அப்புறம் காக்கா வந்து காக்கா வந்துச்சு வர அடிக்கிறதுக்கு. ஐயோ
சும்மா சும்மா சும்மா
வாங்குறா, ஓடிடுவான்டா, டேய் ஓடிடுவான்டா. கதவை சாத்திரா, அப்படியே கதவை சாத்திடுவா. என்ன போச்சு? அதுக்குள்ள மூஞ்சி வர பாரு, பேய் தான்டா இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள மூஞ்ச காட்டுடா போக்கஸ்ல. ஏ பேய் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பேய் மாதிரியே இருக்கு பாரு மூஞ்சி.
ஏ ஆமா, கட்ட கட்டன்னு இருக்கு பின்னாடி. மூணு ஐயோ, கேமரால மூஞ்சி தெரியல.
பின்னாடி தான் இருக்கு பாரு, நம்மள பின்னாடி.
ஏய், கேமரால மூஞ்சி தெரியலப்பா, உன் மூஞ்சி.
எங்க கேமரால மூஞ்சி தெரியல.
அதானே கழுத்து மட்டும் தான் தெரியுது.